சகோதரர் அபு தாஹிர் எம்ஐசி அவர்கள் சிறிது நேரம் உரை நிகழ்த்துவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. وما بعد، فقد قال الله تعالى في الكلام القديم في الفرقان المجيد وبعد أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الخير الحديث هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சமர்ப்பித்து அவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தோழர்கள், குறிப்பாக இன்றைக்கு உலகில் வாழும் இறை நம்பிக்கை கொண்டு அல்லாஹுவை மட்டுமே வழிபட வேண்டும், அவனுக்கு மட்டுமே அனைத்து சக்தியும் உண்டு, அவனுடைய சக்தியை யாருக்கும் பிரித்து கொடுக்க முடியாது என்று அல்லாஹுடைய தெளிவான மார்க்கத்திலிருந்து சத்தியத்தை சத்தியம் என்றும் அசத்தியத்தை அசத்தியம் என்றும் யாருக்கும் பயப்படாமல் அல்லாஹுவிற்கு மட்டுமே அஞ்சி அதன் மூலம் அந்த கொள்கையின் மட்டுமே வாழக்கூடிய அல்லாஹுடைய அருளும் அன்பும் அவர்கள் மீதும் இங்கு வந்து அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய வற்றாக்கருணை என்றென்றும் என்று நோட்டமாக என்று துவாசனாக உரை ஆரம்பம் செய்கின்றேன். ஈமான் கொண்ட விசுவாசிகளை, இந்த கபூர் வணக்கம் என்பது அல்லாஹுவினாலும் அல்லாஹ்வுடைய தூதரின் மூலமாகவும் மனித குலத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடியதாகவும் படைத்தவனுக்கு துரோகம் செய்யக்கூடியதாகவும் படைத்தவன் எல்லா அற்புதத்தையும் ஒரு மனிதனுக்கு தந்திருக்க அவனை நினைத்து அவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு மாற்றமான ஒரு சிந்தனை என்பதையும் இஸ்லாம் நமக்கு போதிக்கின்றது. இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு மட்டும் போதிக்கவில்லை, உலக மக்கள் அனைவருக்கும் போதிக்கின்றது. ஒரே ஒரு கடவுள் கொள்கையை சொல்லக்கூடிய இஸ்லாம், ஒரு கடவுள் தான் இந்த உலகத்தில் இருப்பதற்கு முடியும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாம், ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் மனித குலம் வணங்கி வழிபட வேண்டும், பல கடவுள்களை வணங்கி வழிபடக்கூடாது, பல நன்மைகளை அவர்கள் நன்மை என்று நினைத்துவிடக் கூடாது என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் இறை நம்பிக்கையாளர்களை குறித்து பேசக்கூடிய அடிப்படை விஷயங்களை இறை நம்பிக்கை கொண்டவர்கள் மறந்திருக்கின்றோம். இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இஸ்லாம் அதன் மூலம் உத்தரவாதத்தை ஒரு உபதேசம் என்று சொல்லப்படாமல் அவர்களிடம் ஒரு உறுதிமொழியையும் எடுத்துக் கொள்கின்றது. இதன் மூலம் மட்டும்தான் நீங்கள் ஏவப்பட்டிருக்கின்றீர்கள், இதன் மூலம் மட்டும்தான் கட்டளையிடப்பட்டிருக்கின்றது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இஸ்லாம் இறைவனை வழிபடக்கூடிய வழிபாட்டை பற்றி சொல்கின்றது. அதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன் ஹுனஃபா. அல்லாஹ் அழகான முறையில் இந்த மனித சமுதாயத்திற்கு நாம் கட்டளையிட்டிருக்கின்றோம், அவர்களுக்கு ஏவி இருக்கின்றோம், இந்த ஏவுதலை தான் அவர்கள் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதரின் மூலமாக அந்த கட்டளையை அல்லாஹ் தந்திருக்கின்றான். என்ன கட்டளை? எந்த கட்டளையை வைத்து இந்த உலகத்தில் அல்லாஹ்வை வணங்கி வழிபடுகின்றோம்? ஒரே ஒரு கட்டளை தான். என்ன கட்டளை? ஒமா உமிரு, அவர்களுக்கு ஏவப்பட்டிருக்கின்றது, இல்லா லியஅபுதுல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், அல்லாஹ்வை மட்டுமே அவர்கள் வணக்கத்தில் களப்பற்றதாக ஆக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய வணக்கத்தோடு வேறு யாரையும் அவர்கள் சேர்த்துவிடக் கூடாது என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை கொள்கை. வணங்குங்கள் என்று மட்டும் அல்லாஹ் சொல்லவில்லை. மனிதனை படைத்தவன் மனிதனுடைய ஒட்டுமொத்த செட்டிங்கையும் ஒட்டுமொத்த அந்த அமைப்பையும் உருவாக்கி அந்த இறைவன் உலகத்தின் அதிபதி சொல்கின்றான், நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள் என்று சொல்லி நிறுத்திவிடவில்லை, அல்லாஹுவை மட்டும்தான் வணங்க வேண்டும். உங்களுடைய வணக்கம் என்று ஒன்று இருந்தால் அது அல்லாஹுவிற்கு மட்டும்தான் நீங்கள் செலுத்த வேண்டும். அதற்கு பின்னால் முஹ்லிஸீன லஹுத்தீன், அவனுடைய வணக்கத்தில் நீங்கள் கலப்பற்றதாக ஆக்க வேண்டும். அவனுடைய வணக்கத்தில் இன்னொருவரை சேர்த்து வணங்குவதை அல்லாஹ் அனுமதிக்கவில்லை. அவனுடைய வணக்கத்தில் இன்னொருவரை ஜாயிண்டிங் பண்ணி இன்னொருவரை சேர்த்து அழைப்பதை அல்லாஹ் விரும்பவில்லை. என்னை மட்டுமே அழையுங்கள், என்னிடத்தில் மட்டுமே இபாதத்தை தேடுங்கள், என்னிடத்தில் மட்டுமே வணக்க வழிபாடுகளை செலுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அவர்கள் ஒருபோதும் என்ன செய்து விடக்கூடாது, அல்லாஹ்விற்கு இணை வைத்து விடக்கூடாது. இதன் மூலமாகவே அந்த மனித சமுதாயம் ஏவப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஏவுதல் உங்களுக்கு எது என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அப்படி இருக்க அல்லாஹ்வுடைய தூதர் இப்படிப்பட்ட வசனத்தை இறை நம்பிக்கையாளர்கள் சொல்லி இருக்க, இறை நம்பிக்கையாளர்களும் அதை படித்து அந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுவதற்குண்டான அடிப்படை காரணம் என்னவென்று சொன்னால் ஒரே ஒரு காரணம் தான். அல்லாஹ் அந்த காரணத்தையும் தெளிவுபடுத்துகின்றான். இன்றைக்கு கபூர் வணக்கத்தை இந்த இஸ்லாமிய சமுதாயம் மிகப்பெரிய அளவில் அல்லாஹுவை வணங்குவதை விட மிக முச்சோந்தியாக செய்யக்கூடிய அளவிற்குண்டான அடிப்படை விஷயம் என்னவென்று சொன்னால் அன்பு செலுத்துவதில் கோளாறு வந்ததுதான் காரணம். இஸ்லாம் அன்பு செலுத்த சொல்லி வலியுறுத்துகின்றது. இஸ்லாம் அன்பை காட்டச் சொல்லி இந்த மார்க்கத்தில் உள்ள அனைத்து அடியார்களுக்கும் போதனை செய்கின்றது. ஆனால் யாரிடத்தில் முதலில் அன்பு செலுத்த வேண்டும், யாரை முதலில் நேசிக்க வேண்டும், யாரை முதலில் தன்னுடைய உள்ளத்தில் அளப்பற்ற அன்பில் கலக்க வேண்டும் என்பதை இந்த உலக சமுதாய மக்களுக்கும் குறிப்பாக இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் போதனை செய்கின்றது. இந்த அன்பில் வந்ததுதான் இந்த கபூர் வழிபாடு. அன்பை சரியான முறையில் செலுத்தாததினால், யாரிடத்தில் செலுத்த வேண்டும் என்று அவர்கள் போதிக்கப்படாததினால், எப்படி செலுத்தப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு அச்சுறுத்தப்படாததினால் அன்பின் மோகத்தின் வழிபாடு மரணித்தவர்களை படுக்கையில் வைத்து மரணித்தவர்கள் இல்லாத இடத்தில் அவர்கள் அமர்ந்தார்கள், வந்தார்கள், உட்கார்ந்தார்கள், நடந்தார்கள் என்று சொல்லி அற்பமான சில சிந்தனைகளை தன்னுடைய மனதில் வைத்துக் கொண்டு அவர்கள் பெரிய நன்மையை பெற்றவர்கள், அவர்கள் புகழுக்குரியவர்கள், அவர்கள் பிரியத்திற்குரியவர்கள் என்று சொல்லி அவர்களை அல்லாஹ்வுடைய இடத்தில் வைத்துக் கொண்டு அவர்களை படுக்கையில் வைத்திருக்கின்றோம், அவர்கள் படுத்துக் கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், எங்களுடைய எல்லா விஷயத்தையும் தன்னுடைய காதுகளில் கேட்டு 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 அல்லாஹ்விடத்தில் முறையிடுகின்றார் என்று சொல்லி உங்களுடைய அன்பு அவர்களின் மீது அளப்பற்றதாக ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் அன்பு செலுத்துவதை பற்றி சொல்கின்றான். இந்த உலகில் இறை நம்பிக்கையாளர்களுக்கு, உலக மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அன்பையும் தன்னிடத்தில் வைத்திருக்கக்கூடிய அன்பையும் பற்றி அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அல்லாஹ் இந்த வானம் பூமி உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னால் தன் அன்பை நூறு மடங்கு அன்பாக அல்லாஹ் பிரித்து வைத்திருந்தான். நூறு மடங்கு அன்புகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த நூறு மடங்கு அன்பில் தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு அன்பை தன் கைவசம் வைத்துக் கொண்டான். ஒரே ஒரு மடங்கு அன்பை இந்த உலகத்தில் வாழும் அடியார்களுக்கு அல்லாஹ் அமைத்திருக்கின்றான். இந்த ஒரு மடங்கு அன்பின் வெளிப்பாடு இன்றைக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளைகளை மாற்றம் செய்யக்கூடிய அன்புகளாக மாறிவிட்டது. அல்லாஹ் தடுக்கக்கூடிய அந்த தடுத்தல் எவ்வளவுதான் இருந்தாலும், எவ்வளவுதான் அந்த நரகத்தை பற்றி விழிப்புணர்வு கொடுத்தாலும், எத்தனை மணி நேரம் பயானை உபதேசங்களை பண்ணினாலும் கூட அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு எங்களிடத்தில் குறையாது என்று சொல்லி அவர்கள் விதண்டாவாதம் பிடிக்கக்கூடிய மக்களாக இன்றைக்கு மாறி இருக்கின்றோம் என்று சொன்னால், அந்த அன்பை அவர்களிடத்தில் செலுத்த முடியாத கண்ணோட்டத்தில் செலுத்திருக்கின்றோம். தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு அன்பு வைத்திருக்கக்கூடிய அந்த அர்ஹமுர் ராஹிமீன் சொல்கின்றான், இந்த உலகில் நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே பயன்படுத்தக்கூடிய அன்பு ஒரு மடங்கு, ஆனால் அல்லாஹ் இந்த அடியார்கள் அனைவர்களின் மீதும் வைத்திருக்கக்கூடிய அன்பு, குறிப்பாக தன்னை வணங்கி வழிபடக்கூடியவர்கள், தன்னை அல்லாஹ்விற்கு தூய்மையான முறையில் நன்றி செலுத்தக்கூடியவர்கள், வணக்கத்தில் கலப்பற்றம் இல்லாமல் வணங்கக்கூடியவர்கள் மீதும் அது அல்லாது ஏராளமான மக்களின் மீதும் வைத்திருக்கக்கூடிய அன்பு எவ்வளவு? தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு அன்பு. அந்த தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு அன்பின் வெளிப்பாடு எங்க? மனிதர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அநியாயத்திற்கும், ஒவ்வொரு அக்கிரமத்திற்கும், ஒவ்வொரு மானங்கெட்ட செயலுக்கும், கேடுகெட்ட அநியாயமான செயல்களுக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அன்பு தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு அன்பும் அவர்களின் மீது அல்லாஹ் பொழிந்து கொண்டே இருக்கின்றான். காரணம், அவர்களுக்கென்று அல்லாஹ் ஒரு வாய்ப்பை தருகின்றான். உங்களுடைய சங்கை பிடிப்பதற்கென்று சில டயத்தை வச்சிருக்கான். உங்களுடைய குரவலையை நசுக்குவதற்கென்று சில முடிவை வைத்திருக்கின்றான். அந்த முடிவு வரையிலும் அந்த அன்பு உங்களின் மீது ஜீவிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். அந்த அன்பு உங்களின் மீது அமைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். யார் சொன்னாலும் அந்த அன்பு, அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய அன்பு உங்களிடமிருந்து மாற்றப்படாது. அப்படிப்பட்ட அன்பை அல்லாஹ் வைத்திருப்பதினால்தான் இந்த மனித சமுதாயம் நரகத்தை பற்றி சொன்னாலும் அச்சமில்லை, சொர்க்கத்தை பற்றி சொன்னாலும் அதன் மூலம் உள்ள ஆவல் இல்லை. நீங்கள் நரகத்தில் முகம் குப்புற தள்ளப்படுவீர்கள். இந்த வழிபாடுகளை செய்வதின் மூலமாக மனித குலத்திற்கே கேடு விளைவிக்கும். இது ஏமாற்ற செயல், இது மூட நம்பிக்கை. இதன் மூலம் காசுகளையும் அவர்களிடமிருந்து அற்ப விலைகளையும் தான் நீங்கள் வாங்குகின்றீர்கள் என்று சொன்னாலும் அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய அடிப்படை விஷயம், அந்த சாவுத் அமீர் பாஷா மீது நாங்க அன்பு வச்சிருக்கோம். அவர்கள் எங்களுக்கு எல்லா விஷயத்திலும் உதவி செய்யக்கூடியவர்கள். அவர்கள் எங்களுக்கு கையை போன்று காலை போன்று அல்லாஹ்வை எந்த விஷயத்திலெல்லாம் அழைக்க வேண்டுமோ அதற்கு மேல் அற்புதங்களை கொடுத்து, இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்விற்கு இருக்கக்கூடிய திருநாமங்களை விட அவர்களுக்கு அதிகமான திருநாமங்களை பேசி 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 அவர்களுடைய புகழை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி கூறுகின்றோம் என்று சொன்னால் அதனுடைய காரணம் என்ன தெரியுமா? அவர்களின் மீது அளவற்ற அன்பை வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் அதையும் சொல்கின்றான். இந்த உலகில் வாழக்கூடிய அனைத்து அடியார்களும் முதலில் அன்பு வைக்கக்கூடியது யாரிடத்தில் என்று சொன்னால், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபியூனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். அனைத்து அடியார்களும் நீங்கள் நேசிப்பதற்கு தகுதியான ஒருவர் இருக்கின்றார் என்று சொன்னார். இந்த உலகத்தில் ஒரே ஒருவரை அறிமுகப்படுத்துகிறேன் என்று சொல்லி அல்லாஹ் அவனுடைய தூதரை காமிக்கின்றார். இந்த முஹம்மதின் மீது நீங்கள் அன்பு செலுத்துங்கள். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நீங்கள் அன்பை செலுத்துங்கள். அவரின் மீது செலுத்தக்கூடிய, அவர்களின் மீது செலுத்தக்கூடிய அன்புதான் நான் உங்களின் மீது செலுத்தக்கூடிய அன்பு என்று அல்லாஹ் சொல்கின்றான். யார் அந்த நபியை நேசிக்கவில்லையோ, அந்த நபியின் வார்த்தையை மறுக்கின்றார்களோ, அந்த நபியின் வார்த்தைக்கு மாற்றமாக நடக்கின்றார்களோ, அவர்கள் அல்லாஹ்வினால் அன்பு செலுத்தப்படாதவர்கள், துர்பாக்கியவான்கள், துர்பாக்கியக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்னும் நமக்கு ஏன் பயம் ஏற்படாமல் இருக்கின்றது? ஏன் பயம் ஏற்படல? அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்த வேண்டும்? இந்த உலகில் ஒரு இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய அன்பின் வெளிப்பாடு எந்த அளவிற்கு என்று சொன்னால், உலகத்தின் வாழும் வரையில் மட்டும்தான் அன்பு செலுத்த சொல்லி சொல்கின்றது. ஒரு அடியானுக்கும் இறைவனுக்கும் உண்டான அடிப்படையும், ஒரு அடியாருக்கும் இன்னொரு அடியாருக்கும் உண்டான அடிப்படை என்ன தெரியுமா? கணவன் மனைவியின் மீது வைக்கக்கூடிய அன்பு, தாய் பிள்ளையின் மீது வைக்கக்கூடிய அன்பு, இந்த சொந்த பந்தங்கள் அனைத்தும் வைக்கக்கூடிய அன்பு. மரணம் வரும் வரையிலும் நீங்கள் அன்போடு வாழுங்கள். இந்த அன்பின் வெளிப்பாடு உங்களுக்கு மத்தியில் இணக்கமாகவும் அதிகமாகவும் இருக்கும். இந்த அன்பின் வெளிப்பாடிற்கும் சில ரூல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அந்த அன்பை நீங்க செலுத்த சொன்னோம், நம்ம அன்பை செலுத்தினீர்கள். அந்த அன்பின் முடிவு அவர்கள் நம்மை விட்டு பிரியும் பொழுது அல்லது நாம் அவர்களை விட்டு பிரியும் பொழுது என்ன ஆயிடுது? சில பேர் தற்கொலை முயற்சிக்கெல்லாம் போய்விடுகின்றார்கள். ஒரே ஒரு படங்கின் அன்பின் வெளிப்பாடு, நான் அந்த அளவிற்கு என் மனைவியின் மீது அன்பு வைத்தேன், என் பிள்ளையின் மீது அந்த அளவிற்கு அன்பு வைத்தேன், என் தாயின் மீது அந்த அளவிற்கு அன்பு வைத்தேன். என் அன்பின் வெளிப்பாடு அது பிரியும் பொழுது என்னால் தாங்க முடியவில்லை, நான் மரணித்து விடுகிறேன் என்று சொல்லி அவர்களும் மரணத்தை தேடுகின்றார்கள். இதை இஸ்லாம் மறுக்கின்றது.
அவர்களுக்கும் அன்பு எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் மட்டும்தான் இருக்க வேண்டும். அவர்கள் மரணித்து விட்டார்கள், அவர்களுக்காக துக்கம் அனுஷ்டிக்க கூடிய நாளை கூட இஸ்லாம் தெளிவுபடுத்துகின்றது. மூன்று நாட்களுக்கு மேல் உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடாது. உங்களுடைய அன்பு உங்களுடைய மனதில் ஆழமாக இருக்கின்றது, தாங்க முடியாத அளவிற்கு வைத்திருக்கின்றீர்கள். ஒரு மடங்கு அன்பு, யோசித்து பாருங்கள், ஒரு மடங்கு அன்பு இந்த அளவுக்கு உன்ட வேலை செய்துன்னு சொன்னா தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு அன்பை தன் கைவசம் வைத்திருப்பவன் அர்ஹமுர் ராஹிமீன். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அநியாயத்திற்கும் விட்டு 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 பிடிக்கின்றான். உங்களுடைய கால அவகாசம் வரும் பொழுது அவனிடமிருந்து ஒரு நொடி அளவிற்கு கூட என்ன செய்ய முடியாது, அவகாசத்தை பெற முடியாது. எந்த அளவிற்கு அன்பை வைத்திருப்பவனோ அந்த அளவிற்கு பிடிக்கக்கூடிய பிடி கடுமையானது அந்த இறைவனுடைய பிடி. அந்த அன்பை வைத்திருப்பவன் உங்களின் மீது இருக்கக்கூடிய அனைத்து பாசமும் எப்படிப்பட்டதா இருக்கணும்? இந்த உலகத்தில் ஒருவர் பிரிந்தால் அவருடைய பிரிதல் எப்படிப்பட்டதா இருக்கணும்? அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியதாக. அவர் பிரிந்து விட்டார் என்பதற்காக வேண்டி அவரின் பக்கமே நீங்கள் திரும்பிவிடக் கூடாது, அவரின் பக்கமே மோகத்தை செலுத்திவிடக் கூடாது என்று அல்லாஹ் இந்த நபியை பார்த்தும் வலியுறுத்துகின்றார். இந்த நபி கொல்லப்பட்டாலோ அல்லது மரணிக்கப்பட்டாலோ அந்த சமுதாய மக்களை பார்த்து சொல்கின்றான், நீங்கள் வந்த வழியிலே சென்று விடுவீர்களா, நீங்கள் வந்த வழியிலே திரும்பி போய்விடுவீர்களா என்று அல்லாஹ் எச்சரித்து கேட்கின்றான். இந்த நபி உங்களுடன் உயிரை விட மேலாக நேசிக்க சொன்ன இறைவன் உயிரை விட மேலாக நேசிக்க சொல்றான். இந்த நபி உங்களுக்கு அந்த அளவிற்கு அன்பிற்கு உரியவர், பிரியமானவர்கள் இருந்தாலும் கூட அந்த நபி மரணித்தால் அல்லாஹ்வுடைய ஹக்கு என்ன செய்யணும்? இந்த உலகத்தை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சத்தியம் இந்த உலகில் ஒவ்வொரு இறை நம்பிக்கை கொண்டவரின் வாயின் மூலமாகும், செயலின் மூலமாகும், இபாதத்தின் மூலமாகவும் விழித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு நபியின் வரலாறுகளை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் கடைசி காலம் வரையிலும் இப்படிதான் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை நமக்கு காமிக்கின்றது. ஆனால் இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய செயல் அந்த நபியின் பெயரிலே பல விஷயங்களை, அல்லாஹ்வுடைய மாற்றமான விஷயங்களை செய்கின்றோம். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுத்த எல்லா விஷயத்தையும், அவர்கள் அறியாமை கால பழக்கத்தின் மூட பழக்க செயல்களை தஹ்த கதமை தன் கால்களுக்கு கீழாக தூக்கி போட்டு மிதித்தார்கள். அதை நோண்டி எடுத்து இன்றைக்கு நம் சமுதாயத்திலே வழிபாடுகள் என்று அமைத்திருக்கின்றோம் என்று சொன்னால் இது அழகான வழிபாடு கிடையாது, அற்பத்திலும் அற்பமான வழிபாடு. அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லாத வழிபாடு, இஸ்லாம் வெறுக்கக்கூடிய வழிபாடு, இஸ்லாம் காட்டித்தராத வழிபாடு. அந்த அன்பை செலுத்த வேண்டிய முறையில் செலுத்தாததினால்தான் இன்றைக்கு கபுர் வணங்கிகளாகவும் கபூரை வழிபடக்கூடிய மக்களாகவும் அதை தொட்டு முத்தமிடக்கூடிய மக்களாகவும் அதில் வந்து புனிதம் இருக்கின்றது என்று சொல்லி நம்பக்கூடிய மக்களாகவும் நாம் அமைந்து விடுகின்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நாம் இன்றைக்கு செலுத்தக்கூடிய அன்பின் வெளிப்பாடு மாற்றமான முறையில் போய்விட்டது. ஆக அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் நாம் அன்பு செலுத்த வேண்டும், அவனை மட்டும்தான் அழைக்க வேண்டும், அவனிடத்தில் மட்டும்தான் உதவி தேட வேண்டும், அவனிடத்தில் மட்டும்தான் நம்முடைய வணக்க வழிபாடுகளை களப்பற்றதாக ஆக்க வேண்டும். அது அல்லாது இந்த வணக்க வழிபாடுகளை புனிதமாகவோ அல்லது அதற்கு சக்தி இருக்கு என்று சொல்லி நம்பினாலோ, இதற்கு முன்னால் இரண்டு அறிஞர்களும் சொல்லி இருப்பார்கள், ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹுவை மட்டும்தான் அழைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கக்கூடிய எல்லையின் உச்சத்தை சொல்கின்றார்கள்.